அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து நாங்கள் தரம் பத்து விஞ்ஞானம் மூன்றாம் தவணை பரீட்சை வடமேல் மாகாண கல்வி திணைக்கள பேப்பர் இதைத்தான் நாங்கள் பார்க்க போறோம். இதுல பகுதி ஒன்றை இப்ப நாங்கள் பார்ப்போம். ஒரு கேள்வியா இதுல பார்த்து கொண்டு போக போறோம். முதலாவது கேள்வி பாருங்க, உயிர்ச்சட பொருட்கள் ஆக்கப்பட்டுள்ள பிரதான உயிர் உயிரியல் மூலக்கூறுகளின் எண்ணிக்கையாக அமைவது. இதுல பிரதான உயிரியல் மூலக்கூறுகள் என்று பார்த்தோம்னு சொன்னா எங்களுக்கு வந்து ஆஹ் நாலு உயிரியல் மூலக்கூறுகள் பிரதானமாக காணப்படுது. கொண்டு வந்து கார்போஹைட்ரேட், அடுத்தது புரதம், மூன்றாவது லிப்பிட், அடுத்தது வந்து நியூக்ளிக் அமிலம் என்று சொல்லி நாலு உயிரியல் மூலக்கூறுகள் பிரதானமாக காணப்படுது. அவை இதுக்கு பொருத்தமான விட வந்து ரெண்டாவது ரெண்டாவது விட பொருத்தம். அது மாதிரி அடுத்தது பாருங்க, உருவில் காட்டப்பட்டுள்ள அணுவின் பி சக்தி மட்டத்தில் உள்ள இலத்திரன்களின் உச்ச எண்ணிக்கை. கருவிலிருந்து வெளியில போக போக இந்த முதலாவது சக்தி மட்டத்துல ரெண்டு இலத்திரங்கள் கூடுதலா இருக்கும். ரெண்டாவது சக்தி மட்டம் பியில வந்து எட்டு இலத்திரங்கள் நிரம்பி இருக்கும். அடுத்ததுல வந்து பதினெட்டு நிரம்பலாம். அப்ப பியில இருக்கிறதுன்னு சொல்லிக்க அதுல எட்டுன்றது பொருத்தமான விட ரெண்டாவது. அது மாதிரி இயக்கத்துடன் தொடர்பான பௌதிக கணியங்களில் காவி கணியம். காவி கணியம் என்றால் அதுக்கு பருமனும் இருக்கு திசையும் இருக்குன்னு கருத்து. பருமனும் இருக்கணும், அதே நேரத்துல திசையும் இருக்கணும் என்று கருத்து. அப்ப அதை வச்சு கொண்டு பார்த்தோம்னா ஏர் முடுகலுக்கு தான் பருமனும் இருக்கு திசையும் இருக்கு. ஏர் முடுகல், வேகம், இடப்பெயர்ச்சி, அத விசை, நிறை, அதுகளுக்கு வந்து பருமனும் இருக்கு திசையும் இருக்கு. ஆகவே அது வந்து காவி கணியமா இருக்கு. அடுத்த சக்தியை உற்பத்தி செய்யும் கலப்புணங்கமாக அமைவது இழைமணி, பவர் ஹவுஸ் என்று சொல்லுவோம். கலச்சுவாசம் மூலமா சக்தி உற்பத்தி செய்யற இடம் தான் இழைமணி. பச்சையூர் மணி வந்து ஒளித்தோப்பு செய்யும். கரு வந்து கலப்பதார்த்தங்களை, இந்த கலைச்சேற்பாடுகளை கட்டுப்படுத்துறது, அது மாதிரி பாரம்பரிய பதார்த்தங்களை ஒரு சந்ததியிலிருந்து இன்னொரு சந்ததி கடத்துறது, அந்த வேலைகளை செய்யும். கொள்கை உடல் வந்து அந்த சுரப்பு பதார்த்தங்களை சுரக்கிறது, கொண்டு செல்றது, தேவையான இடங்களுக்கு விநியோகிக்கிறது, அந்த மாதிரியான வேலைகளை செய்யும். அடுத்து அஞ்சாவது மூல் என்பது பதார்த்தத்தை அளக்கக்கூடிய சர்வதேச அலகத்தை நாங்கள் மூலன்னு சொல்லுவோம். திணிவு அளக்கிற சர்வதேச அலகு உங்களுக்கு தெரியும், கிலோ. பரப்பளவு அளக்கிற அலகு வந்து அது மீட்டர் கியூப் சர்வதேச அலகாக இருக்கும். அடர்த்தி அளக்கிற அலகு வந்து கிலோகிராம் மீட்டர் மைனஸ் த்ரீ ஆக இருக்கும். இப்ப இதுல பதார்த்தத்தின் அளவை அளக்கிற அலகு தான் மூல். சரிதானே? அது மாதிரி ஆறாவது கேள்வி, இங்க விளைவுள் விசை யாது? விளைவுள் விசை பாத்தீங்கன்னு சொன்னால் இங்க இருபத்தஞ்சு நியூட்டன், இங்க பக்கம் பத்து தாக்குது, இருபது தாக்குது. அப்ப இது ரெண்டுண்ட விளைவுலா ரெண்டுண்ட கூட்டுத்தொகையும் முப்பது நியூட்டன் என்று சொல்லுவான். முப்பது நியூட்டன் இந்த பக்கம், இருபத்தஞ்சு இந்த பக்கம். ஆகவே விளைவுள் விசை வந்து கழிக்கணும், பெருசுல இருந்து குறைஞ்சதை கழிக்கணும். அஞ்சு நியூட்டன் விளைவுள் அஞ்சு நியூட்டனோட இங்க தாக்கும்.
சரி, முப்பதுன்ற பக்கமே இருக்கும் அஞ்சு நியூட்டன். இப்போ முப்பது மைனஸ் இருபத்தஞ்சு முப்பதுன்ற பக்கம் இருக்கும். எனவே முதலாவது விட கொடுத்த. ஏழாவது தாவர கலங்களில் மட்டும் அவதானிக்கக்கூடிய கட்டமைப்பாக அமைவ அமைவது. தாவர கலங்கள்ல மட்டும் என்று சொல்லிக்க கொண்டு பச்சையூர் மணி வரும், கலச்சுவர் வரும். இது ரெண்டையும் தாவர கலங்கள்ல மட்டும்தான் நாங்கள் அவதானிக்கலாம். அடுத்த எட்டாவது உபான துணிக்கை தொடர்பான மிகச் சரியான விடையை தெரிவு செய்க. புரோத்திரன் மறையேற்றத்தை கொண்டது போல, புரோத்திரன் மறையேற்றத்தையும் நியூத்திரன் மறையேற்றத்தையும் கொண்டது போல. கருவில இருக்கிற புரோத்திரன் வந்து நேரேற்றத்தை கொண்டிருக்கும், நியூத்திரனுக்கு ஏற்றம் இல்லை. கருவுக்கு வெளியில இருக்கிற சக்தி மட்டங்கள இலத்திரன் இருக்கும், இலத்திரன்கள் கொண்டிருக்கிற ஏற்றம் மறையேற்றம். அப்ப அதை சரியா காட்டுற விட வந்து நாலாவது புரோத்திரன் நேரேற்றத்தையும் இலத்திரன் மறையேற்றத்தையும் கொண்டது. எனவே சரியான விட நாலாவது. அடுத்த ஒன்பதாவது கேள்வி, இந்த சந்தர்ப்பத்தில் எல்லை உராய்வு விசையில் அடங்கியுள்ள காரணி அல்லாது. ஆஹ் பாத்தீங்கன்னு சொன்னா தொடுகை மேற்பரப்பளவு இதுலதான் தங்கி இருக்காது, மிச்சம் எல்லாத்துலயும் தங்கி இருக்கு. சரிதான், தொடுகை மேற்பரப்பளவுல தங்கி இருக்காது. அடுத்த சரியாக காட்டப்பட்டுள்ள விஞ்ஞான பெயர் இட்டாலிக். இது டைப் பண்ணைக்குள்ள நாங்கள் கோடு போடுறது பொருத்தம் இல்லை. இட்டாலிக் முறையில அச்சிடப்பட்டிருக்கணும். சாதிப்பு என்ன முதலெழுத்து கேபிட்டல், மிச்சம் எல்லாம் ஸ்மாலா இருக்கணும். சொற்களுக்கு இடையில இடைவெளி விட்டுருக்கணும். அது மாதிரி கீழே தரப்பட்டுள்ள குறியீடுகளை அடிப்படையாக வைத்து பதினோராம் பன்னெண்டாம் வினாக்களுக்கு விடை தரட்டாம். பார்ப்போம். ஆஹ் எல்லாமே ஐதரசன் சமதானிகள். முதலாவது வந்து புரோத்தியம் சொல்றது, அடுத்தது துத்தேரியம், மூன்றாவது கிருத்தியம்னு சொல்லுவாங்க. இப்ப மேலே குறியீடுகளால் காட்டப்படுவது என்று சொல்லுங்க. ஐதரசன் சமதானிகளாகும். சரி. அடுத்த ஐதரசன் அணுவின் குறியீடுகளில் மேலே கீழே காட்டப்பட்டுள்ள எண்ணிக்கையினால் வகை குறிக்கப்படுவது. மேலே காட்டப்பட்டது இடது பக்க மேல் மூலையில காட்டப்படுறது திணிவன், இடது பக்க கீழ் மூலையில் காட்டப்படுறது அணுவன். சரி, அப்ப மேல திணிவன், கீழே அணுவன். மூன்றாவது ஓய்விலிருந்து இயங்க ஆரம்பித்த பொருள் ஒன்று நாலு metre second minus two R முடுகலுடன் எட்டு மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன் என்னும் உயர் வேகத்தை அடைந்தால் அதனை அடைவதற்கு எடுத்த காலம் ஆர் முடல் சமன் வேக மாற்றத்தின் கீழ் நேரம் வேறு.
இறுதி வேகம் ச ஆரம்ப வேகத்தின் கீழ் நேரம். ஆறு முதல் வந்து நாலு, இறுதி வேகம் வந்து எட்டு மீட்டர் பெர் செகண்ட், ஆரம்ப வேகம் ஓய்வில இருந்தா இப்ப பூஜ்ஜியம். எடுத்த நேரம் தான் கேள்வி. நேரத்தை எழுவாய் மாற்றினோம்னு சொன்னா டி சமன் எட்டின் கீழ் நாலு ரெண்டு வரும், சுருக்கினா ரெண்டு ச நாலாவது விட. அடுத்த பல் கம என்பு நலிவடைவதில் செல்வாக்கு செலுத்தும் கனியுப்புக்கள் எவை? பல் கம என்பு என்று சொல்லிக்க கால்சியம் பாஸ்பரஸ். அடுத்து இலத்திரன் சோடியை பங்கிட்டுக் கொள்வதன் மூலம் பிணைப்பை உருவாக்கும் சேர்வைகள். பங்கிட்டு வலு பிணைப்புகள் வந்து அல்லுலோகங்களுக்கு இடையில தான் உருவாகும். உலோகத்துக்கும் அல்லுலோகத்துக்கும் இடையில உருவாகிறது அயன் பிணைப்பு. ஆஹ் ஆனா விதிவிலக்கு இருக்கு. பெரிலியம் குளோரைட் பிசிஎல் டூ, அது மாதிரி அலுமினியம் குளோரைட். இதுல உலோகங்கள் அல்லுலோகங்கள் சேர்ந்தாலும் இது வந்து பங்கிட்டு வலு பிணைப்புகளாக தான் இருக்கும். ஆனா மற்றும்படி உலோகம் அல்லுலோகம் இது தவிர உலோகம் அல்லுலோகத்தோட பிணைப்பு உருவாக்கிச்சுன்னா அது அயன் பிணைப்பு. என்ஏசிஎல் ஒரு அயன் பிணைப்பு. அமோனியாம் நீரும் ஒரு பங்கிட்டு வலு பிணைப்பு. ஆகவே ஏயும் பியும் பொருந்தும். அடுத்த பதினாறு, இருபது மீட்டர் பெர் செகண்ட் என்னும் சீரான வேகத்துடன் இயங்கும் பொருள் ஒன்றின் திணிவு பத்து கிலோகிராம். இங்கு இடப்பெயர்ச்சி அஞ்சு கிலோகிராம் கிலோமீட்டர். உந்தம் ஜா உந்தத்துக்கு ஒன்றும் தேவையில்லை, திணிவு தர வேகம் தான் தேவை. திணிவு பத்து கிலோ, வேகம் இருபது, பத்து தர இருபது kilogram metre second minus one. சரி, பத்து தர இருபது kilogram metre second minus one சரியான விட ரெண்டு. அடுத்த உயிருள்ள உயிரற்றவற்றை வேறுபடுத்துவதற்கு பயன்படுத்தக்கூடிய சிறப்பியல்பை கொண்ட விடை அல்லாதது. பார்த்தோமென்றால் முதலாவதுதான் வராது. போசனை, சுவாசம், தகன் வேறுபடுத்த இயலாது. வளர்ச்சி, விருத்தி, இனப்பெருக்கம் வெறும், மிச்சம் எல்லாமே வெறும். தகனம் வந்திருக்கிறபடியாக தான் இந்த முதலாவது வராது. அவகாதரோ மாறிலி என்றது வந்து ஆறு தசம் சைபர் ரெண்டு ரெண்டு தர பத்தின் இருபத்தி மூன்று, எண்ணிக்கை தானே இருபத்தி மூணு. பத்தொன்பது, ஏ பி சந்தர்ப்பங்களில் ஒரே மாதிரியான கான்கிரீட் தடையில் மோதும் வேறுபட்ட துணையுடைய இரு வாகனங்கள் உருவில் காட்டப்பட்டுள்ளது. அதிக பாதிப்பு ஏற்படுவது இச்சந்தர்ப்பத்தில் ஆகும். இந்த கூடைக்கு தான் அதிக பாதிப்பு ஏற்படும். இதுல அஞ்சூறு தர மூன்று, அங்கால இருநூறு தர அஞ்சு. இங்க வந்து உந்தம் ஆயிரத்தி அஞ்சூறு கிலோகிராம் மீட்டர் பெர் செகண்ட், இங்க ஆயிரம். எனவே கூடுதலான பாதிப்பை ஏற்படுத்துறது சந்தர்ப்பம் ஏ. உந்தம் கூட இல்லை, பாதிப்பும் கூடவா இருக்கு. அடுத்து அங்கிகளை பாவப்படுத்துவதன் முக்கியத்துவம் தொடர்பாக தரப்பட்டவற்றுள் மிக பொருத்தமான விடையை தெரிவு செய்க. உலகிலுள்ள அங்கிகளின் எண்ணிக்கை அறிந்து கொள்ளல், அங்கிகள் தொடர்பான கற்றல் இலகுவாதல், எல்லா அங்கிகளையும் ஒரே நேரத்தில் கற்பது, உயிருள்ள குறைவு. ரைட், பாவப்படுத்துறது முக்கிய நோக்கம் வந்து கற்றலை இலகுவாக்குறது தான் நாங்கள் பாவப்படுத்துவோம். அங்கிகள் தொடர்பான கற்றலை இலகுவாக்குறது.
அடுத்த இவ்வுருவில் காட்டப்படுவது இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா லூயிஸின் கட்டம். ஐதரசனும் குளோரினுக்கும் இடையில எலக்ட்ரான்கள் எப்படி பங்கிடப்பட்டிருக்கின்றதை காட்டுற லூயிஸின் கட்டமைப்பு. லூயிஸின் கட்டமைப்பு சரிதானே? புள்ளி கட்டமைப்புல புள்ளி கட்டமைப்புன்னா ரெண்டுக்குமே புள்ளி தான் போடணும். பிணைப்புச்சோடியை அப்படி கோட்டால காட்டியிருந்தோம்னா அது லூயிஸின் கட்டமைப்பு. இருபத்தி ரெண்டு. உருவில் காட்டப்பட்டுள்ள ஒற்றைச்சில்லு வண்டியின் கைப்பிடியை உயர்த்தும் போது நடைபெறும் செயற்பாட்டுடன் தொடர்பான சரியான விடை. விடையை தெரிவு செய். இருபத்தஞ்சு நியூட்டன் விசை விசை திருப்பம் கொண்டுதான் நீங்க நடக்க போகுது. சரிதானே? பயன்படுத்துற விசை எவ்வளவு? இருபத்தஞ்சு. இடப்பட்ட தூரம் ரெண்டு, ஐம்பது நியூட்டன் மீட்டர் விசை திருப்பம் வரும். முதலாவது. அடுத்த உலகில் மிகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அங்கி பாகுபாட்டு முறை வந்து இயற்கை பாகுபாடு தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. கூர்ப்பு கூர்ப்பு ரீதியான தொடர்பு அங்க கருத்துல கொள்ளப்பட வேண்டியபடியா அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பாகுபாடு. அடுத்த ஆகிய உலோகங்களை தாக்குதிறன் அடிப்படையில் ஒழுங்குபடுத்தும் போது அன்னைக்கு தாக்குதிறன் கூடியது வந்து தாக்கு தொடர் தெரியும் உங்களுக்கு. பொன்னர் பிளான் வெறும் பாதக செயல் ஐயா ஈழ தமிழர் இலங்கை நாட்டில் அல்லலுறும் மக்கள் கண்ணீர் சோவென பொழிந்தனர். சரிதானே? இப்ப இதுல பாத்தீங்கன்னா முதலாவது கல்சியம், அடுத்த பொட்டாசியம் தந்திருக்கணும், அடுத்த இரும்பு, அடுத்த ஈயம், அடுத்த பாதரசம். தாக்குதிறன் அடிப்படையில் ஒழுங்குபடுத்தும் போது அந்த தாக்குதிறன் வந்து இறங்கு வரிசைப்படுத்துற தொடர் தான். முதல் பொட்டாசியம் வரும், அடுத்தது கல்சியம் வரும் தந்த அடிப்படையில், அடுத்த இரும்பு வரும், அடுத்த ஈயம் வரும், ஈயத்துக்கு பாதரசம். பொட்டாசியம், கல்சியம், இரும்பு, ஈயம், பாதரசம். சரியான விட ரெண்டாவது. சரிதானே? தாக்குதிறன் இறங்கு வரிசைப்படுத்தி தான் ஒழுங்குபடுத்துவோம். தாக்குதிறன் கூட இருந்து குறைஞ்சதுக்கு வரும் காட்டினா சரி.
இருபத்தி நாலு பார்த்தாச்சு. அடுத்தது இருபத்தி அஞ்சை பாருங்க. உருவில் காட்டப்பட்டுள்ள மூன்று விசைகளும் சமநிலையில் உள்ளன. அது தொடர்பான பிழையான கூற்று. மூன்று விசைகளும் ஒரே தளத்தில் அமைந்துள்ளது. சரி. நாற்பதினதும் முப்பதினதும் விளைவு எழுபது. நாற்பதினதும் முப்பதினதும் விளைவு எழுபது என்று சொல்ல இயலாது. எழுபது என்று சொன்னா அது சமநிலையில் இருக்காது. மூன்று விசைகளும் சாய்ந்த விசை. சரி. முப்பத்தஞ்சினதும் நாற்பதினதும் விளைவு விசை ஆஹ் முப்பது ரெண்டா தான் அதை பேலன்ஸ் பண்ணி சமநிலையில இருக்கு. சரியா? முப்பத்தஞ்சு நாற்பதுண்டையும் விளைவுள் முப்பதா இருந்தா தான் மற்ற முப்பது பேலன்ஸ் பண்ணும். ஆகவே அது சரி. இதுல பிழை வந்து ரெண்டாவது தப்பு. நாற்பது முப்பது விளைவுள் எழுபதுன்னு சொல்லல, எழுபதா இருந்தா அது பேலன்ஸ்ல நிக்கா. ரைட், பிழையான. அடுத்து ஏபி ஆகிய உருக்கள் பற்றிய சரியான கூற்றை தெரிவு செய்யட்டாம். ஏ வந்து சேம்பு தான் பிரிக்கிறேன். அது மாதிரி பி வந்து ஒரு பூக்குந்தாவரத்தின் இனப்பெருக்க செயல்முறை காட்டும். சரிதான், விஷயத்துக்கு போவோம். ஆஹ் முதலாவது வந்து சேம்பு தாவரம் மண்டைக்குள்ள அது நிலக்கீழ் தண்டை பயன்படுத்தி நடக்கிற இயற்கையான பதிய முறை இனப்பெருக்கம். இது வந்து ரெண்டாவது பூதான் இலிங்க முறை இனப்பெருக்கம். முதலாவது இலிங்க மில் முறை இனப்பெருக்கம் சரி, அந்த பதிய முறை இனப்பெருக்கம் சரி. மற்றது இலிங்க முறை இனப்பெருக்கம் இருக்கும். முதலாவது சரி. இலிங்க மில் இனப்பெருக்க முறை ஒன்றான பதிய முறை தான் இது. ஏ சேம்பு நிலக்கீழ் தண்டை பயன்படுத்தி நடக்கிறது. இது வந்து பூவின் இனப்பெருக்கம். அது வந்து இலிங்க முறையா பூ என்றாலே இலிங்கம். அடுத்த மின்ரசாயன கலம் ஒன்றை உற்பத்தி செய்வதற்கு பொருத்தமான உலோகத்தை தெரிவு செய்வதற்கு பயன்படுத்துவது உலோகத்தின் தாக்க வீதம். இதை வச்சுதான் மின்ரசாயன கலத்தை நாம் தெரிவு செய்வோம். சரியா? அதிகளவு மேலுதைப்பு வழங்கப்படுவது எச்சந்தர்ப்பத்தில் ஆகும். ஏ என்ற சந்தர்ப்பத்தில் மேலுதைப்பு கூட, அதாலதான் அது மேற்பரப்பில் இருக்கு. சந்தர்ப்பம் ஏ. பியில மேலுதைப்பு பூஜ்ஜியம், அதாலதான் அமிழுது. சரிதான். அடுத்த தாய்க்களத்தை முற்றிலும் மொத்த அதிகளவு மாட்களங்களை ஒரே தடவையில் பெற்றுக் கொள்வதற்கு பொருத்தமான முறை எளிய வளம். அடுத்த உலோகங்களை பிரித்தெடுக்கும் முறைகள் உருகிய குளோரைட்டுகளை மின்பகுத்தல், பிற சேர்வையால் தாழ்த்தல், பகுதிய முறை மூலம் பிரித்தெடுத்தல். இம்முறைகள் மூலம் பிரித்தெடுக்கப்படும் உலோகங்கள் முறை. மின்பகுப்பண்டைக்குள்ள அது வந்து தாக்குதிறன் கூடியதான் வரும். பொட்டாசியம், சோடியம் அது வரலாம். பிற சேர்வையால் தாழ்த்துதல்னு சொல்லிக்க அது வந்து இரும்பு, ஈயம் அது மாதிரி தாக்குதல் நடுவுக்குள்ள இருக்கிறார்கள். பௌதிய முறை அன்றைக்கு பொன்வெள்ளி பிளாட். சரியான விட நாலாவது. சோடியம் மின்பகுப்பு, இரும்பு வந்து தாழ்த்தல், பிளாட்டினம் அதுகள் வந்து அரித்தல் பௌதிய முறை. முப்பத்தொன்று ஊஞ்சலில் உள்ள நபரின் அழுத்த சக்தியும் இயக்க சக்தியும் முறை. ஊஞ்சலில் உள்ள நபரின் இயக்க சக்தியும் அழுத்த சக்தியும் முறை. இதுல இருக்கைக்குள்ள இதுல இருக்க அவர் வந்து ஓய்வுல தான் இருப்பார். பூச்சி அவற்றை அழுத்த சக்தி எம்ஜிஹெச், இயக்க சக்தி வந்து அரை எம்பி வரும். மனித குடித்தொகையில் பொதுவாக காணப்படும் தலைமுறை உரிமை அடையும் சிறப்பியல்பு குழிவிழும் கண். ஆ சாரி, அது வேற. பொதுவாக காணப்படும் தலைமுறை உரிமையை அடையும் சிறப்பியல்பு அல்லாத பல்விரல் உண்மை, அதான் வேற. பல்விரல் கீழே தரப்பட்ட தாக்கங்களில் வேகமாக நடைபெறும் தாக்கம். நாகத்துக்கும் ஹைட்ரோகுளோரிக் அமிலத்துக்கும் இடையிலான தாக்கம் தான் வேகமாக நடக்கும். இரும்பு துருப்பிடித்தல் மெதுவானது, உணவு சமிபாடுதல் மெது, பழம் பழுத்தல் மெதுவானது. முப்பத்தி நாலு தடையின் தடைப்பெருமானம் ஆஹ் நிறப்பட்டியலை வச்சு கொண்டு போடுறது. முதலாவது நிறப்பட்ட கபிலம், கபிலத்தின் பெருமானம் ஒன்று. ரெண்டாவது நிறப்பட்ட சிவப்பு, சிவப்பின் பெருமானம் வந்து ரெண்டு. எல்லாமே கபிலம் வந்து தந்திருக்கணும். அது ரெண்டாவது சிவப்பு தான் பெறணும், சிவப்பின் ரெண்டு. அது மாதிரி மூன்றாவது வந்து அதுவும் சிவப்பு தான். அப்ப ரெண்டு அண்டைக்குள்ள மூன்றாவதுண்ட வந்து பத்தின் வலுவா காட்டும். பத்தின் ரெண்டாம் அடுக்கு பன்னெண்டு தர ரெண்டு சைபர் ஆயிரத்தி இருநூறு ஒன்று. தடைப்பெருமானம் தான் நேரடி, அப்ப நேரடியாக ஆயிரத்தி இருநூறு ஒன்று கொடுக்கும். இது வந்து பொண்ணுக்குரிய தான் அஞ்சு வீதம். இது வந்து அந்த பொருதி தடை அதுகள் கேட்டால் தான் இதை கொடுக்கணும். தடைப்பெருமானம் மன்றபடி நாங்கள் இந்த மூணு நிறப்பட்டை வச்சு இந்த மூணு நிறப்பட்டையும் வச்சு கொடுத்தோம். சரி, முதலாவது பெருமானம் அப்படியே போறது, ரெண்டாவது அப்படியே போறது, மூன்றாவது வந்து பத்தின் வேலுவா போகும். சரி, அடுத்த முப்பத்தஞ்சு விவசாயத்துறையில் பரம்பரை அலகு தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படும் சந்தர்ப்பத்தை தெரிவு செய்க. ஈகோலி மூலம் இன்சுலின் அது மருத்துவத்துக்குள்ள வரும். பாக்டீரியா மூலம் வளர்ச்சி ஹோமோனும் அங்கதான். விட்டமின் ஏ அடங்கிய பொன்னிற அரிசி உற்பத்தி, இதுதான் விவசாயத்துறைக்கு பொறுத்தவரை. அடுத்த ஊக்கி தொடர்பாக கீழே கூற்றுக்களை கருது. ஊக்கி தாக்க விதத்தை அதிகரிக்கும், சரி. ஊக்கி தாக்கத்தில் பங்கு கொள்ளும் எனினும் விரயமாகும், சரி. தாக்கத்தை கூட்டும் ஆனா விரயமாகாது, சரி. பெருமளவிலான தாக்கிகளுக்கு சிறிதளவான ஊக்கிகள் போதுமானது. இவற்றுள் சரியானது எல்லாமே சரி, ஏபிசி எல்லாம் சரி. அடுத்து ஏக்கும் பிக்கும் இடையில் உள்ள சமவெளித்தடை கேள்விப்படுது. ஏக்கும் பிக்கும் இடையில் உள்ள சமவெளித்தடை, சரிதானே? இப்ப இது மூன்றுக்கும் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஆறு ஓம் மூன்று தடவைகள் இணைக்கப்பட்டிருக்குது. அப்ப சுருக்கினா மூவி ரெண்டு ஆறு ரெண்டு, இது ரெண்டு ஓம். ஆறு ஓம் எல்லாத்துக்கும் பதிலாக நாங்கள் சமவெளி தடை போடலாம், ரெண்டு ஓம் மட்டும் போடலாம். இப்ப இந்த அஞ்சு ஓமும் ரெண்டு ஓமும் தொடராக இருக்குது, கூட்டி விட்டோம்னா ஏழு ஓம் மட்டும். அடுத்த நபர் ஒருவரின் தனித்துவத்தை அறிந்து கொள்வதற்கு மிகவும் பொருத்தமான முறை இந்த ஃபிங்கர் பிரிண்ட், டிஎன்ஏ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தும் டிஎன்ஏ ஃபிங்கர்.
அடுத்தது இலங்கையில் மின்னை உற்பத்தி செய்ய பொருத்தமான முறை. சூரிய சக்தி பயன்படுத்துகிறாங்கள். அடுத்தது கனி எண்ணெய் அதுகள் வந்து பயன்படுத்துகிறாங்கள். கரிசக்தி வராது. கனி எண்ணெய், நீர்மண், சூரிய சக்தி, கனி எண்ணெய், புதுப்பிக்கக்கூடிய சக்தி, புதுப்பிக்கக்கூடிய சக்திகள் சூழலுக்கும் நேயமா இருக்கிறபடியே அந்த ஆன்சரை கொடுக்கலாம். மூன்றாவது ஆன்சரை கொடுக்கலாம். ஏன் புதுப்பிக்கக்கூடிய சக்திகள்னா சூரிய சக்தி, நீர் சக்தி அதுகள் வேறு அதை கொடுக்கலாம். அடுத்த விவசாய சூழல் தொகுதி ஒன்றை உருவாக்கும் போது அதிக கவனம் செலுத்த வேண்டிய விடயம் பசலை சமநிலை, உயிர்கோளத்தின் சமநிலை, சூழல் மாசுபடுத்தலை இழிவளவாக்கல், நீரை பாதுகாத்தல், உயிர்கோளத்தின் சமநிலையை பாதுகாத்தல். எல்லாமே தேவையான ஒன்றுதான். இதுல இருக்கிற எல்லாமே தேவை. ஆனா உயிர்கோளத்தின் சமநிலையை பாதுகாத்துல அதிக கவனம் செலுத்த வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு.